அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து இது ஒரு முக்கியமான பதிவு தான், எல்லோரும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதாவது என்ன சொன்னான்னா, சனி பகவானை எப்பயுமே நம்ம வந்து ஒரு கண்காணிப்பிலே வச்சுருக்கணும். சனி பகவானை நம்ம கண்காணிப்பில் வைக்க, நமக்கு இப்போ என்ன பலன் செய்ய போகிறாரு, நல்லது செய்ய போகிறாரா கெட்டது செய்ய போகிறாரா அப்படிங்கிற ஒரு கவனம் சனி பகவான் மேலே, பெரியண்ணன் மேலே நீங்கள் வச்சு தான் இருக்கணும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா வந்து இந்த கோச்சார சனி பகவான் பலனறியும் முறைன்னே ஒன்று இருக்குது. கோச்சார சனி பகவான் இப்போ எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு, அவருக்கு நமக்கு என்ன சம்பந்தம், அவரால் நமக்கு என்ன தீமையா நன்மையாங்கிறது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சே வச்சுருக்கணும். முதல்ல பலன் சொல்லிடுறேன். மொத்தம் ஒம்பது வகையான பலன். அப்போ இதற்கு இது சொல்லிட்டு சொல்லிடுறேன். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து இப்போ சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு பாருங்க. அப்போ நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் அசுபதின்னு வைங்க, அசுபதி. இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு தெரிஞ்சு வாக்கிய பஞ்சாங்கத்தின் படி சனி பகவான் சதயத்தில் தான் உட்காந்துருக்கு. அப்போ நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம், ஒரு மனிதனுடைய ஜென்ம நட்சத்திரம் அசுபதினே வச்சுக்கிடுங்க. அசுபதியில் இருந்து வந்து சதயம் எத்தனாவது நட்சத்திரம்? அசுபதியிலிருந்து மூலம் பத்தொம்போதாவது நட்சத்திரம், புராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம். அப்போ பத்தொம்போது அஞ்சு இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறார். ஒருவர் அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறார். இப்போ சனீஸ்வர பகவான் சதயத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அசுபதி நட்சத்திரத்திலேருந்து சதய நட்சத்திரம் இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தில் போய் உட்காந்துட்டார். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இருபத்தி நாலு தெரிஞ்சு போச்சு. நம்ம பிறந்த நட்சத்திரம் அசுபதி, அசுபதி நட்சத்திரத்துக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தில் சனீஸ்வர பகவான் உட்காந்துருக்கு. அப்போ இருபத்தி நாலு, இந்த இருபத்தி நாலை இருபத்தி நாலு இருக்கு இல்லையா, இந்த இருபத்தி நாலை ஒன்பதால் வகுக்கணும். இருபத்தி நாலில் எத்தனை ஒம்பது இருக்குன்னா ஈரம்போதா பதினெட்டு, பதினெட்டு இருக்கா? அப்போ பதினெட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது ஈரம்போதா பதினெட்டை கழிச்சது போக இருபத்தி நாலில் மிச்சம் எவ்வளோ இருக்குது? ஆறு.
இந்த ஆறைத்தான் ஆறு தான் மீதம். இந்த ஆறு என்பது என்ன ஆதிபத்தியம்னா நரி. மிருகங்களை சொல்லிடுறேன், நரி. ஆறு நரி என்று வந்தால் கவலை. அப்போ ஒன்றா நம்பர், அதாவது ஒன்று மீதம் வந்தால், ஒன்று மீதம் வந்தால் கழுதை விரயம். ரெண்டு குதிரை, ரெண்டு மீதம் வந்தால் குதிரை ஜெயம். மூணு யானை சம்பத்து. மூணு மிச்சம் வரணும். வகுத்தது போக பேலன்ஸ், ஈவு அப்படின்னு சொல்லுவாங்க, மிச்சம். அதற்கடுத்து நாலு அப்படிங்கிறது மீதம் வந்தால் எருது நன்மையும் தீமையும். அஞ்சு சிங்கம் வெற்றி. ஆறு மீதம் வந்தால் நரி கவலை. ஏழு மீதம் வந்தால் பசு சச்சரவு. எட்டு மயில் லாபம். ஒம்பது வாத்து வசதி வாய்ப்புகள் அப்படின்னு வந்து சாஸ்திரம் சொல்லியிருக்கு, நான் சொல்லலை. அதனால் ஒன்றாம் நம்பர் மீதம் வந்தால் கழுதை விரயம், ரெண்டாம் நம்பர் ரெண்டு மீதம் வந்தால் குதிரை ஜெயம், மூணு யானை, மூணு மீதம் வந்தால் யானை சம்பத்து, நாலு மீதம் வந்தால் எருது நன்மையும் தீமையும், அஞ்சு மீதம் வந்தால் சிங்கம் வெற்றி, ஆறு மீதம் வந்தால் நரி கவலை, ஏழு பசு சச்சரவு, எட்டு மயில் லாபம், ஒம்பது வாத்து வசதி வாய்ப்புகள். இப்போ இன்னொரு கேள்வி உங்களுக்கு வரும். என்ன வரும்னா, ஐயா நான் பிறந்த நட்சத்திரத்தில் இருந்து நான் என்னென்ன ரெண்டா ரெண்டு வருது. இப்போ சனி ஒருத்தர் அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறான், இப்போ சதய நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கு. அப்போ சனி உட்காந்துருக்கிறது வந்து என்ன சார், ரெண்டா ரெண்டா ரெண்டாவது நட்ச ரெண்டாவது நட்சத்திரம். இந்த ரெண்டாவது நட்சத்திரத்தை ஒன்பதால் வகுக்க முடியாது. அப்போ ரெண்டுக்கு சொல்லப்பட்டுள்ள பலன். இப்போ ஒருத்தருக்கு வந்து சனி நின்ற இடத்துல ச நம்மளுடைய நட்சத்திரத்துலேருந்து சனி மூணாவது இதில் இருக்கான்னா மூணாவது கொண்டான். அப்போ ஒம்போதுக்கு மேல் வந்தால்தான் நாம் வந்து வகுக்கணும். ஒம்போதும் ஒம்போதுக்குள் வந்தால் நான் சொன்ன ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒம்போதுக்குண்டான பலன்கள் தான். அதனால் இன்னொரு தடவையும் திருப்பி சொல்கிறேன், உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து சனி எத்தனாவது நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த தொகையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ கோச்சாரத்தில் பஞ்சாங்க ரீதியாக இப்போதைக்கு நடைமுறையில் எங்கே இருக்கார், அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன சொன்னா தெரிஞ்சுக்கிடணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எந்த எந்த நட்சத்திரம் வேணாலும் இருங்க, அந்த நட்சத்திரத்துலேருந்து சனீஸ்வர பகவான் வந்து இப்போ கோச்சார ரீதியாக சதயத்தில் இருக்கிற அட் ப்ரெசன்ட் ஸ்டேஜுக்கு தான், அட் ப்ரெசன்ட் ஸ்டேஜுக்கு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா அது எத்தனை வருதோ அசுபதிக்கு சொன்னேன். அசுபதி அப்படின்னு சொல்லி வரும்போது அசுபதியிலேருந்து சதயத்தில் சனி உட்காந்துருக்கார். இருபத்தி நாலாவது நட்சத்திரம், இருபத்தி நாலு வந்து என்ன சொன்ன ஒம்போதால் வகுத்தால் ஈரொம்போதா பதினெட்டு போக மிச்சம் ஆறு. ஆறாம் நம்பருக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா நரி. அப்போ கவலை சார்ந்த விஷயங்கள் சனி கொடுக்க போகிறார் என்பது தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான். இது வந்து என்ன சொன்னேன்னா ஒரு அற்புதமான சூத்திரம். இதை வந்து என்ன சொல்கிறேன்னா இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இன்னொரு விஷயம் தெரியுமா, இது கோச்சார ரீதியாக அப்படி வந்த அவர் ரெண்டரை வருஷம் இருக்கிற இருக்கிறதுனால ஒவ்வொரு பாதத்தையும் கடந்து போய் நம் ஒவ்வொரு இதில் வந்து என்ன சொன்னோன்னா மொத்தம் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த மூணு நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டரை ஆண்டுகள் என்று சொல்லக்கூடிய மொத்தம் வந்து என்ன சொல்ற ரெண்டரை ஆண்டுகள் என்பது என்ன சொல்கிறான்னா முப்பது மாதங்கள். இந்த முப்பது மாதங்களை வந்து என்ன சொல்கிறோம் ஒன்பதால் வகுங்க. அப்போ ஒன்பதால் வகு வகுக்கும்போது என்ன சொல்கிறான்னா ஒரு நூறு நாள் தொண்ணூறு நாள் அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முப் மொத்தம் முப்பது மாதங்கள். அப்போ முப்பது மாதங்களுக்கு என்ன சொல்கிறோம் முப்பது முப்பது இன்ட்டு முப்பது இன்ட்டு முப்பது எவ்வளவு? தொள்ளாயிரம். அப்போ அவர் ஒரு பாதத்துக்கு நூறு நாள் இருப்பார். அப்போ ஒரு பாதத்துக்கு நூறு நாள் இருப்பார் அப்படின்னு சொல்லி வரும்போது மொத்தம் அதில் வந்து எத்தனை பாதங்கள் இருக்கும்? அதை என்ன சொன்னான்னா ஒரு இதில் ரெண்டு பாதங்கள் இருக்கும், அதுக்கடுத்து நாலு பாதங்கள் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா ஒரு நட்சத்திரத்தில் வந்து அவர் எந்த பாதத்தில் இருந்தாலும் அந்த ஒரு இதுக்கு உண்டான பலன் தான். அப்போ இதை வந்து ரொம்ப கொஞ்சம் நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னேன்னா இது இப்போ என்ன இருக்குன்னு இப்போ இது கண்டுபிடிச்சிடலாம். ஒன்றும் ஒரு பெரிய இது சூத்திர வித்தையெல்லாம் கிடையாது. இதை வந்து என்ன சொன்னேன்னா இப்போ நிரந்தரமாக பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் எங்கே இருக்கிறது, நமக்கு நல்லது செய்கிறாரா அல்லது நல்லது செய்கிறாரா, இது கோச்சார ரீதியாக அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பெயர்ந்து வரும்போது நமக்கு என்ன பலன் கொடுப்பார் என்பதை பார்த்துட்டோம். இதே ஸ்டாண்டர்டு தான் ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த இந்த ஸ்டாண்டர்டை மாற்ற முடியாது. அப்போ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து நீங்கள் பிறக்கும்போது சனி எங்கே இருக்காருன்னு பாருங்க. பிறக்கும்போது உங்களுக்கு சனி ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார். அப்போ அது ஸ்டாண்டர்டு. அப்போ வந்து பிறக்கும்போது சனி எந்த நட்சத்திரத்தில் இரு இருந்தாரோ அது அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எத்தனை எத்தனை டிஜிட் வருது அப்படிங்க. ரெண்டு டிஜிட்டுக்கு போனால் தான் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வகுக்கணும் ஒன்பதால். ஒரே டிஜிட் வந்துச்சுன்னா அந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்போதுக்கு உண்டானதில் உங்களுக்கு எத்தனை. இப்போ ஒருத்தர் அவிட்டத்தில் போய் உட்காந்துருக்கார். அவிட்டத்தில் போய் பிறந்த ஒருத்தர் வந்து சதயத்தில் போய் உட்காந்து வந்து என்ன சொன்னோன்னா சனி இருக்குதுன்னா அவர் ரெண்டாம் நம்பர் சத அவிட்டத்தில் போயிருக்கார், சதயத்தில் இருக்கார். அப்போ ரெண்டாம் நம்பருக்கு உண்டான குதிரை என்று சொல்லக்கூடிய ஜெயம்தான் அவருடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக சனி செய்யக்கூடிய ஒரு விஷயம். வெற்றி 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 தான். ஏன்னா எனக்கு இந்த அமைப்பு இருக்குது, இந்த அமைப்பு இருக்குது. அப்போ வந்து என்ன சொல்றேன்னா சனி வந்து எனக்கு தோல்வியை கொடுக்கவில்லை அப்படிங்கிறத நான் எடுத்துக்கலாம். இது ஸ்டாண்டர்டு வந்து நமக்கு சனி நிரந்தரமான வெற்றியை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரா? இந்த நிரந்தரமான வெற்றியை கொடுக்கக்கூடியவர்கள் வந்து பெரிதாக வந்து சனியை பார்த்து பயன்பட பயப்படக்கூடியது கூட வேண்டாம். இப்போ நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்திற்கு பிறப்பு ஜாதகத்திற்கும் அவர் பிறப்புக்கின் போது இருக்கின்ற இடத்திற்கும் கொஞ்சம் சாதகம் இல்லாமல் இருந்தால் நீங்கள் கோச்சார ரீதியாக ஒவ்வொரு தடவையும் அவர் மூவ் ஆகி ஒவ்வொரு நட்சத்திரமாக மூவ் ஆகி போகும்போது அந்த மைனஸான காலம் மைனஸ் பண்ணுவார், நல்ல காலத்திலையும் அவர் நல்லது பண்ணுவார் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை நல்லா வந்து என்ன சொன்னான்னா வந்து சனி கோச்சார ரீதியாக சனி பகவானின் பலன் எப்படி இருக்கும் ஸ்டாண்டர்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், ஸ்டாண்டர்டுக்கு எடுத்துக்கலாம். ஸ்டாண்டர்டுக்கு எடுக்கும்போது உங்களுடைய நட்சத்திரத்திலேருந்து சனி எத்தனாவது நட்சத்திரத்தில் ஒன் டிஜிட்டுக்குள்ளே இருந்தால் ஒம்பதுக்குள்ளே இருந்தால் வந்து அந்த ஒன்று ரெண்டு சொன்னது மூணு ஒம்பதுக்கு பலன் எடுத்துக்கிடுங்க. டபுள் டிஜிட்டு போகும்போது இப்போ வந்து ஒரு பதினஞ்சாவது நட்சத்திரத்தில் இருக்காருன்னா ஒம்பதை கழிச்சது போக என்னது, பதினஞ்சில் ஒம்பது போக ஆறு. ஆறு என்பது ஆறுக்குண்டான இது வந்து நரி, நரிக்குண்டான என்ன சொல்கிறான்னா வந்து கவலை. அதே சமயத்தில் ஒரு இருபத்தி இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தில் இருக்குது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா சார் எனக்கு வந்து என்ன சொன்னான்னா சந்திரனும் நானும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தேன் சார், ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரேவதி நட்சத்திரத்திலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் இருக்குது, சனி இருக்கார் சார் அப்படின்னா நீங்கள் ஒன்றுன்னு தான் எடுத்துக்கிடணும். அந்த ஒம்பது வரைக்கும் அந்த டிஜிட்டை மாற்ற முடியாது. பதினொன்று பன்னெண்டு இருபத்தி ஏழு வரைக்கும் போகும்போது தான் நாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கவலைகள் படணும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு மீதமே வரவில்லை, இப்போ மீதமே வரவில்லை, மீதமே மீதமே வரவில்லை அப்படின்னு என்ன செய்வீங்க? மீதமே வராத அளவுக்கு அப்படி வந்தால் ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, டைம் இருந்தால் சொல்லுவேன். எப்போ பேசலான்னு திரும்ப கேட்கக்கூடாது, அது உங்களுடைய விதியை பொறுத்தது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.